அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. அதிசயமா? மகானின் அருளா? வராகி அம்மனுக்கு மஞ்சள் கொம்பு மாலை சாத்தினால் கல்யாணம். நாகமர நாகர் சிலைகளை சுற்றி வந்தால் குழந்தை பாக்கியம்.
நம்ம சுவாமி குலதவாக்கி கொடுக்குற சுவாமி.
சிவ அடியார்களுக்கு காவடி ஏந்தி தானம் பெற்று உணவளித்த மகான் ஸ்ரீ சாதுகார சாமிகள். வேலூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சாலவன்பேட்டையில் ஸ்ரீ சாதுகார சாமிகளின் ஜீவசமாதி அமைந்துள்ளது.
வேலூர் மாநகரம் சலவன்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ சாதுகாரமடம் siddhar பீடம் ஸ்ரீ நாகலிங்கீஸ்வர முத்துமாரியம்ம வாராகி சாய்பாபா ஆலயம். சாதுகார சுவாமி 1914 ஜீவசமாதி அடைந்தார். மாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். மாசி மாதம் ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு சுவாமிக்கு குரு பூஜை நடக்குது.
ஸ்ரீ ஆதி விநாயகர், ஸ்ரீ ஆதி முருகர், ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன், ஸ்ரீ வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ சனீஸ்வரர், நவக்கிரகங்கள் மற்றும் ஒரே இடத்தில் 18 சித்தர்கள் என அனைத்து சிலைகளும் மக்களின் பலதரப்பட்ட பிரார்த்தனைகள் நிறைவேற ஸ்ரீ சாதுகார சாமிகளின் ஜீவசமாதி கோவிலில் ஐதீக முறைப்படி பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டுள்ளது.
18 சித்தர்கள் இருக்காங்க ஒரே இடத்துல. ஒரே இடத்துல 18 சித்தர்கள். நவகிரகம் இருக்குது. சனி பகவான் தனியாக கோபுரம் கொண்டு இருக்கிறாரு. முருகருக்கு திருக்கல்யாணம் நடக்குது. வைகாசி விசாகமானா திருக்கல்யாணம் நடக்குது. எல்லாமே நம்ம கோவில் எல்லா பூஜையும் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால எல்லாருமே அருள் பெறலாம்.
இக்கோயிலின் மூலவராக குழந்தை வரமளிக்கும் ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர் மிக நேர்த்தியாக காட்சி தருகிறார்.
நம்ம சுவாமி குலதவாக்கி கொடுக்குற சுவாமி. நாகலிங்கீஸ்வரர் வந்து குழந்தை பாக்கி கொடுக்குற சுவாமி.
ஸ்ரீ சாதுகார சாமிகள் தினம்தோறும் காவடி ஏந்தி வீடு வீடாகச் சென்று தானமாகப் பெற்றுக்கொண்டு வரும் உணவை சிவனடியார்களுக்கு கொடுப்பதை வழக்கமாகக் கொண்டிருந்தாராம்.
சுவாமி வந்து எப்பயுமே வந்து இங்கே இருக்கிற சிவாடிகாரர்களுக்கெல்லாம் வீடு வீடாக போயிட்டு காவடி ஏந்தி சாப்பாடு எடுத்துக்கின்னு எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பார். அதுதான் சாதுகார சுவாமியோட வரலாறு.
1914ஆம் ஆண்டுக்கு முன்பு இப்பகுதியானது மிகப்பெரிய மாந்தோப்பாக இருந்துள்ளது. ஆறு முதலியார் தோப்பு என்று அழைக்கப்பட்ட மாந்தோப்பில் வசித்து வந்த ஸ்ரீ சாதுகார சாமிகள் அருகில் இருக்கும் மார்க்கெட்டுக்குச் சென்று எந்தக் கடையில் இருக்கும் காய்கறிகளை அவர் கைகளால் அள்ளி வீசுகின்றாரோ அக்கடையில் அன்றைய வியாபாரம் அமோகமாக இருக்கும் என்று ஒட்டுமொத்த வியாபாரிகளும் நம்பினார்களாம். இந்த நிகழ்வு அவர் காலத்தில் ஒரு ஐதீகமாக பார்க்கப்பட்டது என்றும், அவர் எப்போது வருவார், யார் கடையில் உள்ள காய்கறிகளை அள்ளி வீசுவார் என்று அந்த மார்க்கெட்டில் உள்ள அனைவருமே அதிக ஆவலோடு ஸ்ரீ சாதுகார சாமிகளின் வரவுக்காக வழிமேல் விழிவைத்து எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பார்களாம்.
அப்புறம் கடைக்காரங்களாம் வியாபாரம் ஆகணும்னா அவர் கையால் எடுத்து காசு கொடுத்தாருன்னா வியாபாரம் ஆகும். பொருள் எடுத்து கொடுத்தாருன்னா உடனே வியாபாரம் ஆகும்.
அதுபோல குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு விபூதி கொடுத்து குணப்படுத்துவார் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி தனது துறவற வாழ்க்கையை மக்களின் நலனுக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருந்த ஸ்ரீ சாதுகார சாமிகள் 1914ஆம் ஆண்டு மாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். ஆகவேதான் ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் 23ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரத்தில் ஸ்ரீ சாதுகார சாமிகளின் குருபூஜையானது வேலூரில் உள்ள சாலவன்பேட்டையில் அமைந்திருக்கும் அவரது ஜீவசமாதி ஆலயத்தில் இன்றளவும் மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்று வருவதாகச் சொல்லப்படுகிறது.
மாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். மாசி மாதம் ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்து அன்னைக்கு சுவாமிக்கு குரு பூஜை நடக்குது. 104 வருஷம் ஆச்சு சாமி ஜீவா சமாதி அடைந்து.
ஸ்ரீ சாதுகார சாமிகள் 1914ஆம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்ததும் அன்றைய காலகட்டத்தில் இருந்த பெரியோர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஸ்ரீ சாதுகார சாமிகளின் ஜீவசமாதிக்காக ஒரு மண்டபத்தை மட்டும் கட்டியிருந்தார்களாம். பின்னாட்களில் வந்த ட்ரஸ்டிகள் மற்றும் நிர்வாகிகளின் பெருமுயற்சியால் 1969ஆம் ஆண்டு அம்மன் சிலையை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வந்துள்ளனர். இதனிடையே தனிநபர்கள் சிலர் ஸ்ரீ சாதுகார சாமிகளின் ஜீவசமாதி உள்ள இடத்தை தங்களின் சொந்த இடம் என்று ஆக்கிரமிக்க எண்ணிய நிலையில் பூஜைகள் நிறுத்தப்பட்டு பிரச்சனை வழக்காக மாறத் துவங்கியதாம். இவ்வழக்கானது நீதிமன்றத்துக்குச் சென்று கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் கழித்து ஸ்ரீ சாதுகார சாமிகளின் ஜீவசமாதியானது பொதுக்கோயில் என்று தீர்ப்பாகி வந்த பிறகு கோயிலை புதுப்பித்து 18 சித்தர்கள், சாய்பாபா, ஸ்ரீ வராகி அம்மன், நவக்கிரகங்கள், சனீஸ்வர பகவான், ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் மற்றும் அம்பாள் முத்துமாரியம்மன் போன்ற அனைத்து விக்கிரகங்களையும் ஐதீக முறைப்படி பிரதிஷ்டை செய்து 2005 ஸ்ரீ சாதுகார மடம், சித்தர் பீடம், நாகலிங்கேஸ்வர முத்துமாரியம்மன், வராகி, சாய்பாபா ஆலயத்தின் கும்பாபிஷேகத்தை மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி முடித்துள்ளனர்.
கிருத்திகை ஆனால் கிருத்திகை அமாவாசை பௌர்ணமிக்கு 18 சித்தர்களுக்கு அபிஷேகம் தீபாராதனை நடக்குது. சனி பகவான் எல்லா பயிற்சியும் நடக்குது. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேத்து பயிற்சி எல்லாத்துக்குமே அபிஷேகம் நடக்குது நம்ம கோவிலில். ஆஞ்சநேயர் ஜெயந்தி நடக்குது, ஆஞ்சநேயர் இருக்காரு, ஆஞ்சநேயர் ஜெயந்தி நடக்குது. சாய்பாபாவுக்கு குரு பூஜை நடக்குது, அவருக்கும் நடக்குது. எல்லாருக்குமே எல்லா பூஜையும் நடக்குது நம்ம கோவிலில். எந்த குறையும் இல்லாமல் எல்லாமே நடந்துட்டு இருக்குது.
ஸ்ரீ சாதுகார சாமிகளின் ஜீவசமாதி கோயிலில் வைகாசி விசாகத்தில் ஸ்ரீ முருகனுக்கு திருக்கல்யாணப் பெருவிழாவும் வராகி அம்மனுக்கு 2 பஞ்சமிக்கும் ஹோமம் செய்து கலசாபிஷேகமும், சாய்பாபாவிற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் சிறப்பு பூஜையும், 2 அஷ்டமி பூஜை, சங்கடஹர சதுர்த்தி பூஜை மற்றும் ஸ்ரீ முருகருக்கான கிருத்திகை பூஜை என அனைத்து விதமான பூஜைகளும் மிகச் சிறந்த முறையில் மக்களின் பேராதரவுடன் குறிப்பிட்ட நாள் மற்றும் தேதி தவறாமல் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீ சாதுகார சாமிகளின் ஜீவசமாதி கோயிலில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு 108 கொம்பு மாலை சாத்திய பல பேருக்கு திருமணம் நடைபெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது.
நம்ம வாராகி கிட்ட மஞ்சள் கொம்பு மாலை போட்டு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்குது. கொம்பு மாலை போட்டு 108 54 கொம்பு மாலை போட்டு நிறைய பேருக்கு வாராகி அம்பாளுக்கு கொம்பு போட்டு அது நிறைய பேருக்கு கல்யாணம் இருக்குது. நம்ம சுவாமி குலத பாக்கியம் கொடுக்குற சுவாமி. அப்புறம் வாராகிக்கு மாங்கல்ய பாக்கியம் வாராகி கொடுக்குறா.
அதுபோல இத்திருக்கோயிலில் அமைந்திருக்கும் நாகமரத்தைச் சுற்றிலும் உள்ள நாகர் சிலைகளுக்கு மஞ்சள் பூசி அபிஷேகம் செய்த பலருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.
நம்ம மரம் இருக்குது, நாகமரம். அந்த மரத்தை பின்னாடி நாகம் கற்கள் இருக்குது. அதில் வந்து திங்கக்கிழமை 7:30 9 மஞ்சள் பூசி அதில் அபிஷேகம் பண்ணி அதெல்லாம் பண்ணி நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. நாகலிங்க சுவாமி ஒரு குழந்தை பாக்கியம் கொடுக்குற சுவாமி. மெயினாக குழந்தை பாக்கியம் கொடுக்குற சுவாமி தான் இவர்.
அஷ்டமி அன்று 2 பைரவருக்கு அபிஷேகமும், கிருத்திகை அமாவாசை மற்றும் பௌர்ணமி அன்று ஒரே இடத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் 18 சித்தர் பெருமான்களுக்கான அபிஷேகம் மற்றும் தீப ஆராதனையும் மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது என்றும் கூறுகின்றனர். மற்றும் சனி பகவானுக்கான சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சிக்கான அபிஷேகங்கள் நடைபெறுவதாகவும், அனுமன் பிறந்த நாள் அன்று வீர ஆஞ்சநேயர் ஜெயந்தி கொண்டாடப்படுவதாகவும், ஸ்ரீ சாய்பாபாவிற்கான குருபூஜை, ஸ்ரீ பெருமாள் சாமிக்கு சொர்க்கவாசல் திறப்பு என அனைத்து விதமான மங்கள ஆராதனைகளும் அபிஷேகங்களும் சிறப்பு பூஜைகளும் ஸ்ரீ சாதுகார சாமிகளின் ஜீவசமாதி கோயிலில் நடைபெறுவது என்பது இங்கு வரும் பக்தர்களுக்கு மிகுந்த பலனளிக்கும் விதமாகவும் ஆறுதல் அளிக்கும் தலமாகவும் மனதுக்கு நம்பிக்கை ஊட்டும் கோவிலாகவும் ஸ்ரீ சாதுகார சாமிகளின் ஜீவசமாதி கோயில் அமைந்துள்ளது என்பது வேலூர் மாவட்டத்தில் உள்ள சாலவன்பேட்டைக்கு பெருமை சேர்க்கும் விஷயமாக கருதப்படுகிறது.
இந்த சுவாமி நல்லா அருள் கொடுக்குறாரு, எல்லாருக்குமே அருள் கொடுத்துட்ருக்காரு. நமக்கும் நல்ல நைனையும் நல்லா வச்சுருக்காரு. அருள் வாங்க நல்லா நிறைய பார்த்துருக்கேன். எல்லாருமே நல்லா வந்திருக்காங்க. சுவாமி வேண்டி போய் நல்லா வந்திருக்காங்க. நம்ம வாராகி அம்பாளை வேண்டி போய் எல்லாம் நல்லா இருந்திருக்காங்க.
வாழிய ஸ்ரீ சாதுகார சாமிகளின் புகழ், வளர்க ஸ்ரீ சாதுகார சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.